நம்ம விக்ரம் பண்ணதை கேட்டு இந்த மாயா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிக்கு உள்ளாயிடுறாங்க. ஏன்னா விக்ரமோட அதிரடியான ஆட்டம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இந்த மாயாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சியோட இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த விக்ரம் வந்துட்டு இப்போ இனிமே யாரையும் சும்மா விட மாட்டான். நம்ம வேற வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கோம். அவன் பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பி கடைசியில கொல்ல பார்த்து இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்மளையும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவானோ அப்படின்ற பயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவுக்கு இப்போ உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் காட்டிக்க கூடாது இல்லையா? அதனால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மைல்டா இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌ அதாவது நம்ம இவங்க விக்ரம் வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இந்த தீனதயாளனோட கதையை முடிச்சாதான் எல்லாமே ஒரு வழிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனுக்கு தெரிஞ்சே என்கவுண்டருக்கு பிளான் பண்றாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா எங்க விக்ரம் வந்து செஞ்சாரு. ஆனா இந்த தீனதயாளன் வந்துட்டு இங்கிருந்து ஏதோ ட்ரெயினை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு தப்பிச்சு ஓடுற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறான். ஆனா அதுதான் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் இந்த தீனதயாளனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த அதாவது என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். எங்க போனாலும் சரி எப்படி போனாலும் சரி என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவாருன்னு சொல்லிட்டு. ஆனா அது தெரிஞ்சுமே கூட இவன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்க போலீஸ் அதாவது கூட இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட இருந்து கன்னை பிடுங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமையே சுடுறதுக்காக வந்து வர ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்லாம எஸ்கேப் ஆகி ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சான். ஆனா நம்ம விக்ரம் வந்துட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஷூட் பண்ணி தள்ளி என்கவுண்டர்ல கதையை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க. ஏன்னா தப்பிக்க முயற்சி பண்ணா என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டோம் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரமோட கான்செப்ட். இதுக்கப்புறம் யார் என்ன கேள்வி கேட்டாலும் சரி நம்ம விக்ரம் கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா அதாவது இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிஸ்டரு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் அந்த பிரின்சிபல், இவங்க எல்லாருமே இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகுது. அங்கே போயிட்டு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே நம்ம இனியா பண்ண ஒரு கலாட்டாவில் அங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க. இனியாவை அப்படியே ஒசத்தியாக வச்சு, ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு ப்ரெஸ் மீட்லாம் கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரின்சிபல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டே கண்டிப்பாக திவ்யாவோட கேஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். திவ்யாவோட பேப்பரை ரிவால்வேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. இப்படிலாம் இருந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து சொல்கிறான். அதாவது அந்த தீனதயாளனை நம்ம வெளியே எடுத்து நம்ம கூட வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டரில் தீனதயாளனை போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு உடனே இந்த மாயாவுக்கு அப்படியே பயங்கர அதிர்ச்சி. ஒரு பக்கம் மினிஸ்டர் அதிர்ச்சி ஆகுறாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபல் அதிர்ச்சி ஆகுறான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சுடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு பயங்கரமா அல்லு விட்டுட்டு இருக்கு. ஏன்னா இங்க வேற வழியே கிடையாது. நம்ம விக்ரம் வந்துட்டு ஒவ்வொருத்தரையா, அதாவது விக்ரமும் இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒருத்தரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையாட தொடங்கிட்டாங்க. இப்போ எல்லாமா நெருங்கி கடைசியில மாயா வசமா சிக்க போறா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.